காணியொன்றை வாங்கும்போது ஒரு சில காலங்களின் பின்னர் அதனை வாங்குவதற்காக முற்பணம் கொடுத்து அதனை முன்பதிவு செய்து வைக்கலாமா? அதேபோன்று ஒரு காணியை அவர் விற்க முயற்சிக்கின்ற அதே நேரம் குறிப்பிட்ட ஒருவருக்கு அதனை விற்க விரும்பவில்லை என்றால் அவர் வேறு ஒரு நபர் மூலமாக அந்த காணியை வாங்க முடியுமா என்று அடுத்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. பொதுவான இந்த உலக விடயங்களிலே அல்லாஹுடைய வேதம் கூறாத வரம்புகளை பொருத்தமற்ற நிபந்தனைகளை இடுவார்கள் என்றால் அல்லாஹுடைய வேதத்தில் காட்டப்பட்ட வழிமுறைகளுக்கு ஏற்ப அதற்கு மாற்றமான நிபந்தனைகளுக்கு எந்த பெறுமதியும் கிடையாது. அவ்வாறான நிபந்தனைகளை இடவும் முடியாது. அந்த வகையில் உலகிலே ஒரு பொருளை, ஒரு காணியை விற்பதென்பது மிக பெரும்பாலும் காணி போன்ற பெறுமதி வாய்ந்த பொருட்கள் ஒரே தினத்திலே ஒரே நேரத்திலே வாங்கி விற்று முடிக்கின்ற ஒன்று கிடையாது. அதனுடைய விவரங்களை தேடுவார்கள். அது எந்த அளவு பொருத்தம் என தீர்மானிப்பதற்கு கால அவகாசம் எடுத்துக்கொள்வார்கள். அதன் பிறகுதான் அது போன்ற பெறுமதியான பொருட்களை பெரும்பாலும் வாங்குவது பொதுவான நடைமுறையாகும். ஒரு சில வசதி உள்ளவர்கள் உடனடியாக அதனை வாங்குகின்றார்கள் என்பது மிக குறைவானதாகும். எனவே முதல் கேள்விக்குரிய பதில், ஒரு காணியை நாம் வாங்குவதென்றால் அது நமக்கு பிடித்தமானது, வாங்குவதற்கு தீர்மானித்து விட்டால் அதற்கு முன்பணம் கொடுத்து குறிப்பிட்ட காலத்திலே அதனை வாங்கிக் கொள்வோம் என நிபந்தனையிடுவது. விற்கின்றவர், அதாவது காணி உரிமையாளர் அதற்கு உடன்படுகின்றார் என்றால் அதில் எந்த தவறும் கிடையாது, தாராளமாக அப்படி செய்யலாம். அதே போன்று ஒரு காணியை விற்கின்ற ஒருவர் குறிப்பிட்ட ஒரு நபருக்கு விற்க விரும்பாத நிலையில் வேறு நபருக்குத்தான் விற்பேன் என்று அவர் அடம் பிடிக்கின்றார் என்றால் வேறு ஒரு நபர் மூலமாக அந்த காணியை வாங்குவதிலே அதிலே எவருக்கும் எந்த நஷ்டமும் இல்லாத நிலையிலே, எவரையும் பாதிக்கும் விதத்திலே எமது முயற்சிகள் இல்லாத நிலையில் எமக்கு அந்த காணியை விற்க முடியாது என கூறுகின்ற அவரிடம் வேறு ஒரு நபர் மூலமாக அந்த காணியை வாங்குவதிலே எந்த விதமான பொய்யான ஏமாற்று முயற்சிகள் இல்லாமல் அது வாங்கப்படும் என்றால் அதிலும் எந்த குற்றமும் கிடையாது. காணி உரிமையாளர் அவர் விரும்புகின்ற விலையிலே விற்க விரும்புகின்றார். இன்ன நபருக்கு விற்க மாட்டேன் என அவர் அடம்பிடிப்பதிலே நியாயங்கள் இல்லை. எப்படியோ அவர் வேறு ஒருவருக்குத்தான் விற்பேன் என்று தீர்மானம் செய்கின்றார் என்றால், வேறு ஒருவர் மூலமாக எந்தவித ஏமாற்று பொய்கள் இல்லாமல் அதனை நாங்கள் வாங்குவதென்பதும் அதில் எந்த தவறும் கிடையாது.